அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை எங்கள் வியாபாரிகளுக்கு இடையே நிலவிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைனாக்கா இந்த பிளாஸ்டிக் பிரச்சனை தான். இந்த பிளாஸ்டிக் நீலகிரி மாவட்டம் முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கு. அது நாங்கள் உண்மையாலுமே வியாபாரிகள் சங்கம் முழுமையாக வரவேற்கிறோம். பிளாஸ்டிக் தடை பண்ணுறதுல முதன்மையாக இருக்கக்கூடியது வியாபாரிகள் தான். ஏன்னா நாங்கள் தான் எங்களோட வாழ்வாதாரமே டூரிஸ்ட்டை நம்பி தான் இருக்குது. டூரிஸ்ட் நம்பி எங்களோட வாழ்வாதாரம் இருக்கும்போது நீலகிரி மாவட்டத்தை பசுமையாக காப்பாற்றினா மட்டும்தான் இங்கே டூரிஸ்ட் வருவாங்க. அப்போ தான் எங்கள் வாழ்வாதாரம் சிறக்கும். பிளாஸ்டிக்கை தடை செய்யணும், பிளாஸ்டிக்கை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுல நாங்கள் 100% நாங்கள் வந்து உறுதியாக இருக்கிறோம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் தடை செய்யப்பட்ட பொருட்கள், பேக்கிங் செய்ய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இப்படி ரெண்டு வகையாக இருக்குது. இது வரைக்கும் பேக்கிங் செய்யக்கூடிய கவர்கள் அனுமதிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அனுமதிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள், அதாவது கேரி பேக்குகள், வாட்டர் டம்ளர்கள், வாட்டர் பாட்டில்கள், இப்படி ஒரு 28 வகையான பொருட்கள் நீலகிரி மாவட்டத்தில் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு தடை வச்சிருக்காங்க. அது தடை பண்ணிட்டாங்க. அதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். எந்த வியாபாரி தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்றா நாங்களே முன்னின்று நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து என்ன ஏற்படுதுனாக்கா, இந்த நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்த உடனே வாரத்துக்கு ஒரு டைம் இவங்க வந்து ஒரு ஆன்டி பிளாஸ்டிக் மீட்டிங் அப்படின்றத ஒன்று சப்ஜெக்ட் கொண்டு வர்றாங்க. முதல்ல அமிர்த்சர் இருக்கிற வரைக்கும் 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் தான் ஆன்டி பிளாஸ்டிக் மீட்டிங் இருந்துச்சு. வாரம் வாரம் ஆன்டி பிளாஸ்டிக் மீட்டிங் அப்படின்றது ஒன்று வருது. இந்த வாரம் வாரம் வந்த உடனே அந்தந்த அதிகாரிகள்கிட்ட இவங்க கேட்குறாங்க, நீ இந்த பேரூராட்சி சார்பாக எத்தனை ரூபா ஃபைன் போட்டிருக்கீங்க, நகராட்சி எவ்வளோ ஃபைன் போட்டிருக்கு, வருவாய்த்துறை எவ்வளோ ஃபைன் போட்டிருக்கு அப்படின்னு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அப்போ அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, உடனடியாக போகிறாங்க. கடையில் எந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களும் இல்லை. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, பேக்கிங் கவரில் எடுத்துட்டு 5000, 10,000, 15,000 அவங்களோட மூடுக்கு தகுந்த மாதிரி அந்த கடையோட அவன் பேசுகிற தன்மையை பொறுத்த மாதிரி ஃபைன் போட தொடங்குறாங்க. இதனால வியாபாரம் இன்னைக்கு செய்ய முடியாத ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்குது. நாங்கள் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக போய் சந்திச்சு இதை பற்றி நாங்கள் சொன்னோம். இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் கவர்களை மட்டும் அனுமதிச்சு தான் ஆகணும். ஏன்னா 95% பொருட்கள் சமவெளி பகுதியிலிருந்து வருது. அது எல்லாமே மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் கவர்களில் பேக் ஆகி வருது. எங்கள் வியாபாரிகள் நாங்கள் பேக் பண்ணுற 5% பொருட்கள் மறு சுழற்சி செய்யக்கூடிய மறு பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை தான் நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம். அதனால நீங்கள் அனுமதி கொடுத்து தான் மேடம் ஆகணும் அப்படின்னு தெளிவாக சொன்னோம். அப்போ அவங்க ஒரு கருத்தை எங்கள்கிட்ட முன் வச்சாங்க. என்னன்னாக்கா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகமாயிருச்சு. அமிர்த்சர் இருக்கும்போது ஒரு 10 டன் வந்துச்சுன்னா இன்றைக்கி 12 டன் ஆயிருக்கு, பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகமாயிருச்சு அப்படின்னாங்க. அப்போ தான் நாங்கள் என்னன்னு புரியாமல் நாங்களும் அப்படிங்களா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த பின்னாடி தான் நாங்கள் விசாரிக்கும் போது தெரியுது, என்ன தெரிய வருதுனாக்கா, இப்போ ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்க, கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க பிளாஸ்டிக் இது குப்பை எடுக்கிறது. ப்ரைவேட்டுக்கு எடுத்த உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு மாதமும் 1 டன் 2 டன் 1 டன் 2 டன் அதிகப்படுத்திட்டே போகிறாங்க. அதிகப்படுத்திட்டே போகும்போது எண்ணிக்கையில், அதாவது இடையில உண்மையாலுமே இல்லை, செயற்கையாக இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, 1 டன் 2 டன் அதிகமான. அப்போ இவங்க நினைக்கிறாங்க, போன மாதம் 11 டன் தான் வந்துச்சு, இந்த மாதம் 12 டன்னா, அடுத்த மாதம் 13 டன்னா, என்ன நீலகிரி மாவட்டம் திடீர்னு 1 லட்சம் பேர் அதிகமாக குடியேறிட்டாங்களா ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதிகாரிகளை கூப்பிட்டு உடனடியாக எங்கள் வியாபாரிகளை மட்டும்தான் குற்றம் சுமத்துறாங்க, எங்கள் வியாபாரி தான் பிளாஸ்டிக் எல்லாம் உள்ளே கொண்டு வர்றோம், அப்போ வியாபாரிகளை போ அப்படின்னு சொன்ன உடனே வியாபாரிகள் உள்ளே போடுறது 5000 10,000 ஃபைன். இதில் என்ன மிகப்பெரிய கொடுமை அப்படின்னாக்கா, தின்னர் பாட்டில் எல்ல நெல்லியில் தின்னர் பாட்டிலில் எடுத்துட்டு அரை லிட்டர் தின்னர் பாட்டில் 1 லிட்டர் தின்னர் பாட்டில் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபைனை போட்டிருக்காங்க. அரை லிட்டர் 1 லிட்டர் 5 லிட்டர் தின்னர் பாட்டில் தான் விற்கணுமாமா. அப்போ 1 லிட்டர் பெயிண்ட் வாங்குறோம், 5 லிட்டர் தின்னர் வாங்குவாங்களா? நான் என்ன சொல்றேன்னா, பிளாஸ்டிக் இதே பிரச்சனை முதல்ல இந்த பெனாயில் பாட்டிலையும் வந்துச்சு. அப்போ நான் அதிகாரிகளை கூப்பிட்டு சொன்னேன், வாட்டர் பாட்டில்ஸ் ஆர் பேண்ட் அப்படின்னு தான் ஹைகோர்ட் சொல்லியிருக்கே தவிர all kinds of bottles are banned in Tamil நீல்கிரிஸ்ன்னு சொல்ல கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு பேக்கெட், ஒரு பொருள் வந்து லேபிள் செய்யப்பட்டுச்சுன்னா அது கமாடிட்டிஸ் ஆக்டுக்குள்ளே வருது. கமாடிட்டிஸ் ஆக்டுக்குள்ளே இருக்கிற பொருளை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லி, இந்த பெனாயில் பாட்டில் பறிமுதல் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு அனுமதி கிடையாது, வாட்டர் பாட்டில்கள் மட்டும்தான் தடை செய்யப்பட்டிருக்குது அப்படின்ற தெளிவான விளக்கங்கள் சொல்லி ஊட்டியில் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சோம். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் தெரியும், அங்கங்கே போய் பெனாயில் பாட்டிலாம் பிடிச்சி 20,000 30,000 ஃபைன் அப்படின்லாம் சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் விளக்கம் சொன்ன பின்னாடி அதை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ புதுசாக ஒவ்வொரு அதிகாரிகள் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஊராட்சி ஆகட்டும், இவங்க பேரூராட்சி ஆகட்டும், நகராட்சி ஆகட்டும், இந்த மாதிரி இவங்க ஒவ்வொரு அதிகாரிகள் ஒவ்வொரு ஸ்டைலில் அவங்க போகிறது, அவங்களுக்கு என்ன தோணுதோ அது உள்ளே போனாங்க, ஒன்றும் கிடைக்கல, என்ன கையில் கிடைக்குதோ அதை எடுத்துட்டு 5,000 10,000 ஃபைனுன்னு சொன்னால் எங்கள் வியாபாரிகள் எப்படி வியாபாரம் பண்ணுறது? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால கால வரையற்ற கடையடைப்பு போராட்டம் தான் இதுக்கு ஒரு தீர்வா அப்படின்றது குறித்து ஆலோசனை பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு செயற்குழு கூட்டம் கூடலூர், பந்தலூர், கோத்தகிரி, குன்னூர் ஆகிய எல்லா பகுதியில் இருக்க நிர்வாகிகள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இன்னைக்கு கலந்து ஆலோசனை பண்ணி நாங்கள் என்ன போராட்டம் அறிவித்து இது எங்களோட நியாயமான கோரிக்கை, தடை செய்யப்படாத அரசாங்கத்துக்கு விதிகளுக்கு உட்பட்டு பேக்கிங் செய்யக்கூடிய கவர்களை எதுக்காக நீங்கள் பறிமுதல் செய்கிறீங்க, எதுக்காக அபராதம் விதிக்கிறீங்க அப்படிங்கிறத குறித்து தான் இன்றைக்கி வந்து ஒரு கூட்டம் நடத்திருக்கு. எங்களுடைய மண்டல பொதுக்கூட்டம் வந்து பொதுக்குழு கூட்டம் வந்து மார்ச் மாதம் அடுத்த 4ஆம் தேதி எங்கள் மாநில தலைவர் விக்ரமாதித்ய தலைமையில் நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டியில் நடக்க இருக்கு. அந்த 4ஆம் தேதி எங்கள் மாநில தலைவருடைய அறிவுரைப்படி அவரோட தலைமையில் போராட்டத்தை அறிவிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து எங்களுக்கு ஒரு தீர்வை இதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். தீர்வை ஏற்படுத்தி கொடுக்காத பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் 4ஆம் தேதி வருகின்ற மாநில தலைவர்களுடைய தலைமையில் போராட்டத்தை அறிவிக்கிறதாக இருக்கிறோம். இந்த பிளாஸ்டிக்கை பொறுத்தளவுக்கு என்னன்னாக்கா 2019 ஒரு புதுசாக ஒரு சட்டத்தை அமல்படுத்துறாங்க கவர்மெண்ட். 2020 அமல்படுத்தப்படுது. அந்த சட்டத்தின் மூலியமா என்ன பண்றாங்கன்னா பிளாஸ்டிக் முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு சட்டம். அப்போ எக்ஸம்ஷன் அப்படின்றது வந்து பேக்கிங் செய்யப்படக்கூடிய ஏரியாலையும் மற்றும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடத்துல ரெண்டு இடத்துல தான் பிளாஸ்டிக் கவர் உபயோகிக்கணும் அப்படின்றத அந்த சட்டம் சொல்லுது. அப்போ நாங்கள் உடனே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அப்பீல் பண்ணுறோம், அந்த மாதிரி சின்ன வியாபாரிகள்லாம் உடனே ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, சின்ன வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே கவர்மெண்ட்டே என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஒரு பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் போடுறாங்க. இது நடைமுறைக்கு சாத்தியமான சட்டம் அல்ல, அதனால இதுக்கு தளர்வு கொடுக்கணும் ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனினோட அடிப்படையில் தான் இப்போ வந்து இந்த 2020 போடப்பட்ட பிளாஸ்டிக் தடை சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உங்க எல்லா பத்திரிகையிலும் எல்லாமே வந்துச்சு.
கடந்த மாதம்
கடந்த மாதம் ரத்து செஞ்சிருக்காங்க 3ஆம் தேதி. அதில் வந்து இந்த பிளாஸ்டிக் கோர்ட் ஆர்டர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன்னும் மாடிஃபை பண்ணுங்க, இல்லைன்னா அது தடை செய்கிறோன்னே சொல்லிட்டாங்க.
13ஆம் தேதி.
அப்போது அந்த புதுசாக 2020 வந்த சட்டம் தடைப்பட்டிருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பழைய சட்டம் தான் இதில் இருக்குது, பயன்பாட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது தாராளமாக பேக்கிங் பண்ணிக்கலாம், பிளாஸ்டிக்கெல்லாம் உபயோகிச்சுக்கலாம். இருந்தால் கூடி நாங்கள் மாவட்டத்தினுடைய சூழ்நிலை, மாவட்டத்தினுடைய பசுமை இதை கருதி நாங்கள் என்ன சொல்கிறோம், இன்ஸ்டன்ட் பேக்கிங் கூட எங்களுக்கு அனுமதி வேண்டாம். நாங்கள் பழைய மாதிரியே பட்டர் கவர்லையும் இதெல்லாம் பேக் பண்ணிக்கிறோம். ஆனால் பேக் பண்ணுற கவர்கள் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்கா செய்யப்படலையான்றதெல்லாம் இல்லை. பெரிய வியாபாரி பிரிண்ட் பண்ணிக்குவாங்க, சின்ன சின்ன வியாபாரி எப்படி போய் பிரிண்ட் பண்ண முடியும்? பிரிண்டிங் கவர் இன்னைக்கு எடுத்தால் மினிமம் 30 கிலோ கம்மி யாரும் பிரிண்டிங் எடுக்கிறது இல்லை. அப்போ ஒரு சின்ன வியாபாரி எப்படி ஒரு 30 கிலோ கவர் எப்படி பிரிண்ட் பண்ண முடியும்? அது ஒரு சைஸ் இல்லை, 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 3 சைஸ். 3 சைஸ் எப்படியா 30 30 கிலோ 90 கிலோன்னு லட்சத்து ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. 1 லட்ச ரூபா ஒரு சின்ன வியாபாரி அவனோட முதலீடு 5000 ரூபா முதலீடு வியாபாரம் பண்ணுறான். அவனை போய் 1 லட்ச ரூபாய்க்கு கவர் பிரிண்ட் பண்ணுன்னு சொல்ல முடியாது. அதனால இந்த பேக்கிங் கவர்களுக்கு மட்டும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்கள் அனுமதி கேட்கிறோமே ஒழிய தடை செய்யப்பட்ட பொருட்களுக்கெல்லாம் பிளாஸ்டிக்கெல்லாம் அனுமதின்றதை நான் கேட்கல. நன்றி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.